பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
என்னடா இது, என்னமோ மாப்பிள்ளை பார்க்க வராங்களாம், ஊர் முழுக்க இங்கதான் இருக்கான், ஏதேதோ சொல்லிட்டு போனா அந்த விமலா. இங்க வந்து பார்த்தா வீட்டுல ஒரு ஆளையும் காணோம். எங்க போனா என் பங்காளி? பங்காளி இல்ல வீரா, இங்க ஆத்தாளையும் காணோம், அம்மாவையும் காணோம். எங்க? ஒருவேளை எல்லாம் முடிஞ்சு சோறு கீரை சாப்பிட்டுட்டு குட்டாண்டெல்லாம் கவுத்து மூடிட்டாங்களோ? ஐயோ, நாம வேற பெரிய பிளான் எல்லாம் போட்டுட்டு வந்தோம். இந்த நிச்சயத்தை நடக்கவே விடக்கூடாதுன்னு நினைச்சா எல்லாம் முடிஞ்ச பிறகு நாம வந்துட்டோமா? அட்டக்கா டவுலே, நம்ம நினைச்சதெல்லாம் ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கு. வீடு விடா நின்னு வீராப்பா வசனம் பேசுறதை விட்டுட்டு நேரா இங்க வந்திருந்தா நேரத்துக்கு நிச்சயத்தையாவது தடுத்து நிறுத்தி இருக்கலாம். போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. பையன் என்னத்துக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்? அம்மா எங்க இருக்கு? ஏம்மா அம்மா, வந்ததுல இருந்து உங்களை தான் தேடுறேன். எங்க போனீங்க? என்ன எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. என்னம்மா நீ அவ என்னத்துக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றா? நீ எப்படிமா இதுக்கு ஒத்துக்கிட்ட? இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்சாகணும், நீ எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்ட அது சொல்லு.
என்னடா உனக்கு கூறுக்குற எதுவும் கெட்டு போயிடுச்சா? இப்ப யார் எதுக்கு ஒத்துக்கிட்டா? இப்ப நீ என்னத்துக்கு வந்து இப்படி குதிச்சுக்கிட்டு நிக்கிற? இதுல இருந்து உன்னைய ஆளை காணும்னு தேடிக்கிட்டு கிடக்கும். எங்கடா போன சொல்லுடா. வீராவை எதுவும் தேடிக்கிட்டு வரணும்னா வருவா நம்ம வீட்டுக்கு, மத்ததுக்கெல்லாம் இவன் என்னத்துக்கு வரப்போறா?
அப்படிலாம் இல்ல, நேற்று ஒரு முக்கியமான வே வேலையா வெளில போயிட்டேன். நான் போனதாலதான் நீங்க எதுவும் என்கிட்ட சொல்லலையா? அந்த பையன் கூட என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை தெரியுமா? என்ன சொல்லிட்டு வாரா? அம்மாவும் ஆச்சியும் என்னைய குலதெய்வ கோயிலுக்கு கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்தான். அப்புறம் இந்த அந்த விமலா கழுவி தான் சொன்னுச்சு, இந்த மாதிரி பிரசிடண்ட் மவளுக்கு வந்து நம்ம வீராவா மாப்பிள்ளை பார்க்க வராங்களாமே, இது எந்த ஊர்ல அடுக்கும் சொல்லு? ஆஹ் அவன் என்னத்துக்கு அப்படி பண்றான்? எனக்கு ஒன்னும் புரியல.
ஏண்டி இவன் பேசுறதெல்லாம் பார்த்தா இவனே குடிய கெடுத்துருவாமலையே. ஏலே ஏண்டா அவனுக்கு இப்பந்தான் ஏதோ நல்ல காலம் பிறந்திருக்குன்னு நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், அது உனக்கு பிடிக்கலையா?
சீ, அவங்க குடும்பத்தை பத்தி உனக்கு நல்லா தெரியும். அந்த ஆளு என்னத்துக்கோ பிளான் பண்றாரு. என்னையும் மச்சானையும் பிரிக்கிறதுக்கு அவ என்னமோ பக்காவா பிளான போடுறா. நீங்க அதுக்கு உடந்தி ஆயிடாதீங்க.
ஆமா, உங்க ரெண்டு பேரையும் அப்படியே பிரிச்சுட்டாலும் ஏண்டா ஆயிரம் பேர் வந்தாலும் நீயும் அவனுமா எதை வேகப்பட்டு பிரிஞ்சாதான் உண்டு. அடுத்த நாள் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப உங்க பிஞ்சிப்பு மேல உங்களுக்கே சந்தேகமா இருக்கா?
அது பிஞ்சு செருப்பா.
அட பிரெஞ்சிப்பு சொல்றாடா.
ஆஹ் எவன் வந்தாலும் எங்களை பிரிக்க முடியாதுதான். இருந்தாலும் அவனுக்கு கல்யாணம்னு ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி நாங்களாம் சந்தோஷமா ஒன்னா நினைக்கிற நேரமெல்லாம் நினைக்கிற இடத்துக்கு போயிட்டு வர முடியுமா? அதுக்குள்ளேயே கல்யாணம் தேவையா அவனுக்கு?
இலே என்னடா டேய் இங்க பாரு, இப்பந்தான் நான் அவங்கிட்ட என்னென்னமோ சொல்லி கையில காலில் விழுந்து சம்மதத்தை வாங்கியிருக்கேன். நீ வந்து என்னமோ குட்டைய குழப்பி விட்ட, அப்புறம் ஆத்தாவுடைய கட்டையால அடிச்சு கொண்டுடுவான் பாத்துக்க.
ஆஹா, அப்ப பெரிய பிளான் போட்டது நீங்க தான் மலைய. நல்லா இருக்குமா உங்க பிளான் எல்லாம்? அதெல்லாம் முடியவே முடியாது. இந்த அந்த பிரசிடண்ட்காரன் மட்டும் உள்ள வரட்டும், வாசப்படியில கால் எடுத்து வைக்கட்டும், ஏதால கத்தியால வெட்டடா இல்லையான்னு பாரு. எல்லாத்துக்கும் காரணம் ஊருக்கு புதுசா வந்திருக்காள் அந்த பிரசிடண்ட்காரனோட மவ வெள்ளச்சட்டக்காரி அவ தானே. வரட்டும் வரட்டும், சாணி கரைச்சி மூஞ்சி மோரையில ஊத்துறேன். அவ மூஞ்சி மொகரியும்.
ஏ, இந்த பையன் என்னமோ ஒரு முடிவோட தான் வந்திருக்கா ஏத்த. பாருங்க ஏத்த, இவன் இங்க இருந்தா நம்ம பிள்ளைக்கு ஒண்ணும் நடக்காது ஏத்த. என்னமோ எனக்கு தெரியாது, இவன் ஏழரை இழுத்து விட பாக்குறான்.
நிறுத்துமா, என்னம்மா நீ ஏழரை இழுத்து விட போற, அதை இழுத்து விட சொல்ற? அந்த புள்ள காலடி எடுத்து வச்சாலே நம்மளுக்கு தான் ஏழரை வேணாமா? நம்ம வீராவோட அழகுக்கும் அறிவுக்கும் அவன ஒரு ஆளாமா?
ஏண்டா அந்த பொண்ணுக்கு என்ன குறைச்ச? நல்லா படிச்சிருக்கு, வெளியூர்ல போய் படிச்சுட்டு வந்திருக்கு, நல்ல குணமான பிள்ளைய தான் இருக்கு. அதுவும் இல்லாத பிரசிடண்ட்டுக்கு மொவன்னு சும்மாவா ஒத்த பிள்ளைடா. நான் என் பேர பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லா சொத்தும் என் பேரனுக்குதே.
ஆஹா, நல்லா வளைச்சு போடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க போலயே.
அப்படியே கூட வச்சுக்க. ஆமா, வளைச்சு போடலாம்னு முடிவு தான் பண்ணிட்டேன். ஏன் சரி, நாளைக்கு அந்த பிள்ளைய உன் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்க. அவன் மாமனார் செத்து போட்டா அடுத்த பிரசிடென்ட் பதவி யாருக்கு? உன் ஃப்ரெண்டுக்கு தானே? சொல்லுடா. இல்லை இங்க பாருடா, உன் கையை காலா நினைச்சு கேக்குறடா. அவன் வாழ்க்கையில நீ எதுவும் விளையாண்டுடாதடா. என் சாமி இல்ல, என் ராசா இல்ல, எனக்கு நீ வேற கிடையாது, அவன் வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒண்ணு தானேயா? என்ன உனக்கு சஞ்சலம் சொல்லு? ஏன் இந்த இடம் வேணாம்னு சொல்ற? அவனுக்கு சீக்கிரத்துல கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னு நீ தானே கேட்ட.
நான் தான் கேட்டேன். ஆனா எனக்கு இந்த பொண்ணு மேல கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. எங்க இந்த புள்ள வந்து எங்களை பிரிச்சுடுமா?
அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுப்பா.
சரி, இப்ப என் பங்காளி எங்க போயிருக்கான்? அவனுக்கு விருப்பம் தானே இதுல?
அவனுக்கு விருப்பமே இல்லைந்தா. நான் நானும் ஆச்சையும் தான் இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கலைன்னா செத்து போயிடுவான் அப்படி இப்படின்னு என்னமா சொல்லி மிரட்டி சம்மதத்தை வாங்கியிருக்கோம். இந்த பாரு ஏ கலை, உன்கிட்ட கேட்குறேன், இந்த கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தி கொடுக்க வேண்டியது உன் பொறுப்பு. அந்த பிள்ளை நல்ல எண்ணத்தோட கல்யாணம் பண்ணிக்குதோ கெட்ட எண்ணத்தோட கல்யாணம் பண்ணிக்குதோ, உன் ஃப்ரெண்டு மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? உனக்கு ஒரு நல்ல நேரம் கூடி வரும்பொழுது நாம தானே அவனுக்கு நல்லதை எடுத்து சொல்லணும். சொல்லு, உன் ஃப்ரெண்டு எதுவும் தப்பான வழியில சேர்ந்துருவானா? ஆயிரம் பேர் தான் நம்மளை சுத்தி தப்பானவங்களா இருந்தாலும் நாம நல்லவங்களா இருக்கணும்னு நினைச்சா நம்மளால இருக்க முடியாதாயா? ஐயா, என் பேரனுக்கு எங்க ரெண்டு பேரை தவிர அதுக்கு மேல இருக்கிற ஒரு உறவுனா அது நீ மட்டும்தாயா. தா இன்னைக்கோ நாளைக்கோ நாங்க ரெண்டு பேரும் கண்ண மூடிட்டா அவனுக்குன்னு இருக்கிறது யாரையா சொல்லுயா? நாங்க இருக்கும் பொழுதே காலாகாலத்துல அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி அவனுக்கு ஒரு பிள்ளையோ குட்டியோ பிறந்துட்டா அதுக்கு பரவமா அந்த பிள்ளை என்னமோ வஞ்சத்தை வச்சுக்கிட்டு அவன் கூட குடும்பம் நடத்தும். கல்யாணம் பண்ணி வச்சா எந்த பொண்ணு தான் புருஷனோட வாழ்க்கை வீணா போயிடும்னு நினைப்பா? எல்லாம் சரியாயிடும். சரி, இப்ப ஏதோ அவங்க அப்பன் பேச்சை கேட்டுக்கிட்டே அந்த பிள்ளை நம்ம நம்ம வீராவை கல்யாணம் பண்ணிக்குதுன்னே வச்சுக்கோ. ஆ, கடைசி வரைக்குமா அப்பன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்துரும்.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு சரியா தான் படுது. இருந்தாலும் அங்க என் நண்பன் நிம்மதியா இருப்பானா? அந்த பொண்ணு கூட சந்தோஷமா வாழ்வானா? சரி, நாங்க ஒன்னா இல்லைனாலும் பரவாயில்ல, அவனுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கல்யாணத்துக்கு எனக்கும் சம்மதம். ஆனா வலுக்கட்டாயமா என் நண்பனுக்கு நான் அந்த பிள்ளைய கட்டி வைக்க மாட்டேன், அது மட்டும் உண்மை. என் நண்பன் இப்ப எங்க போயிருக்கான்?
வரவங்களுக்கு ஒரு டீ காப்பியாவது போட்டு கொடுக்கணும் இல்லையா? அதான் கடை வரைக்கும் எதுவும் பண்டம் மிச்சரி கிச்சரி இருந்தா வாங்கிட்டு வாடான்னு சொல்லி அனுப்பியிருக்கோம்.
சரி சரி, வரட்டும் வரட்டும், பாத்துக்கலாம். நீங்க வேற என்ன, நான் இந்த கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு வந்தேன். என்னைய முன்னாடி நிக்க வச்சு நடத்தி வச்சிருவீங்க போல.
அவனுக்கு ஒரு கல்யாணம் நடந்தாதான்டா அவன் உனக்கு பண்ணி வைப்பான். ரெண்டு பேரும் இப்படியே காளையா சுத்திக்கிட்டு கிடந்தீங்கன்னா அப்புறம் என்ன ஆகுறது? உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வேணாமா? ஊரு ஊருன்னு ஊருக்காகவே அலையாதீங்க. உங்களுக்குன்னு வீடு வாசம் இருந்தாதான் நல்லது. அவன் தான் வீட்டுக்குள்ளேயே பூமாரியை வச்சிருக்கானே, அப்புறம் என்னத்துக்கு அவனுக்கு புதுசா பொண்ணு வேற தேடிக்கிட்டு? இந்த இப்பவுமே இழுத்துட்டு வந்து ஒரே மடையில ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னா வேணாம் நான் சொல்ல போறேன் என் மையன்.
அட என்னம்மா நீ வேற, பூமாரியெல்லாம் சின்ன பிள்ளை, அவளை வச்சு யாரும் பேசாதீங்க.
லேய், பூமாரியை நீ கட்டிக்கல அவ்வளவுதான், உன் அக்கா காரி உன்னை நீ உசுரோட விட மாட்டா.
அதெல்லாம் என் அக்காவுக்கு தெரியும். என் மனசுல பூமாரிலாம் இல்லைன்னு அதுக்கு நல்லா தெரியும்.
அடப்பாவி, ஏன் பேத்திய கட்டிக்காம அப்ப எவ்வளவு கொண்டு வந்துடா வைக்க போற?
என்ன ஆச்சு, எல்லாம் ஒண்ணு சேர்த்துக்கிட்டீங்களா? ஆஹா, நல்லா இருக்க. அவளால என்னால கட்டிக்க முடியாது. எனக்குன்னு ஒரு தேவதை எங்க பிறந்திருக்காளோ யாருக்கு தெரியும்.
இருக்கட்டும்டா இருக்கட்டும். நீ எப்படித்தான் பூமாரி கழுத்துல தாலி கட்டாம இருக்க போறேன்னு நாங்களும் பார்க்க தானே போறோம். இந்தா காலை முழுக்க உங்க கூட தான் இருப்பேன், எனக்கு கல்யாணமே வேணாம்னு உன் ஃப்ரெண்டு சுத்திக்கிட்டு கிடந்தான், அவனையே ஒத்துக்க வச்சுட்டோம். நீ எல்லாம் எம்மத்தழுத்துக்க.
ஆ பாருடா, அப்ப பல பல பிளானோட தான் இருக்கீங்க. சும்மா தான் நீங்களாம் இருக்கீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல.
உள்ள வரலாமா அம்மா? ஆ வாங்க வாங்க வாங்கம்மா வாங்கம்மா. எப்படி எல்லாரும் வந்துட்டாங்க சாமி. பாத்துக்க, அம்மா ஓடி போய் ரெண்டு சேர் எடுத்துட்டு வரேன். மிஸ்டர் இங்க இருக்கீங்க?
ஆ ஏன் இங்க இருக்காம வேற எங்க போவாங்களா?
அது இல்ல, ஊருக்கு பிரியாணி விருந்து கோவில தான் நடக்குது, நீங்க அங்க போகாம இங்க இருக்கீங்களே. அதான் என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப க்ளோஸான ரிலேட்டிவ்ஸை மட்டும் கூப்பிட்டா போதும் அத்தன்னு என் மாமியார் கிட்ட நான் சொன்னேன். உங்களை அழைச்சிருக்காங்களே, ஒருவேளை வழி தெரியாம இங்க வந்துட்டீங்களா? இல்ல சாப்பாடு போட்டது உங்களுக்கு அங்க உங்களுக்கு தெரியலையா?
ஆஹா, என்கேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸான ரிலேட்டிவ்னு அங்கதாம்மா.
ஓஹோ அப்படியா? அப்படி என்ன சொந்தம்?
நண்பன்றது எந்த சொந்தமும் கிடையாது, எந்த பந்தமும் கிடையாது. ரத்த சொந்தம் எதுவும் இல்லாத உரிமையான உண்மையான ஒரே ஒரு உறவு நட்பு.
அதை பிரிக்கத்தானடா இப்ப நான் அந்த கல்யாணத்தையே பண்ணிக்க போறேன்.
தெரியும்டி, எனக்கு தெரியும். நீ யாரு, எப்படிப்பட்டவ, உன் அப்பா எப்படி, உன் குடும்ப வரலாறு என்ன, எதுவும் எனக்கு தெரியாம இல்ல. என்னமோ நீ ஒரு திட்டத்தோட தான் இந்த கல்யாண நாடகத்தை ஆரம்பிச்சிருக்கன்னு நான் நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே எல்லாம் சரியா இருக்கு.
ஆமாடா, திட்டத்தோட தான் ஆரம்பிச்சிருக்க. ஏண்டா ஒவ்வொரு கோவில் திருவிழாலையும் என் அப்பாவை நீங்க அசிங்கப்படுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாம என்னையும் நீயும் உன் ஃப்ரெண்டு வீராவும் எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ கேவலப்படுத்துனீங்க. அதுக்கெல்லாம் நான் பழி தீர்க்க வேணாமா?
இந்தாம்மா பொண்ணு, இந்த இப்படி எல்லாம் பழி தீக்கணும்னு நினைச்சா ஊர்ல உள்ள அம்மட்டு பிள்ளையும் என்னையும் என் ஃப்ரெண்டையும் மட்டும்தான் கல்யாணம் பண்ணிருக்கணும். ஐயே,
ஏய், யார் வேணா எப்படி வேணா போகட்டும், நான் இப்படித்தான்.
ஓஹோ அப்படியோ, சரி சரி. அப்ப நானும் என் ஃப்ரெண்டும் எப்படின்னு இனிமே நீ தெரிஞ்சுக்குவ. அவனை என்கிட்ட பிரிக்கணும்னு உன் அப்பன் சொல்லி கொடுத்ததானே நீ இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்ட. சரிம்மா சரி. அப்போ எப்படி நீ எங்களை பிரிக்கிற, என்ன புட்டுங்கிறன்னு நானும் பாக்குறேன்.
ஏய், என்கிட்ட மோதாத, என்கிட்ட மோதி முட்டி உடைச்சு போகாத.
ஏய் என்னடி என்ன இவ்வளவு தூரம் நீ ஏன் திமுறா பேசும் பொழுது அப்ப எனக்கு இருக்காதா? எனக்கு இருக்காதாடி? இங்க பார், உனக்கும் என் ஃப்ரெண்டு வீராவுக்கும் நானே முன்னாடி நின்னு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். கல்யாணம் முடிஞ்ச கையோட நீ இந்த வீட்டுக்கு வந்து சாணி தான் அள்ளணும், ஞாபகத்துல வச்சுக்க.
பாக்கலாம்டா, அதையும் பார்க்கலாம். இப்போ எந்த உரிமையோட எங்களுக்கு நீ முன்னாடி நின்னு கல்யாணம் நடத்துறியோ அதே அதே நாள் இந்த வீட்டுல நான் அடி எடுத்து வச்சு உன்னைய வீட்டை விட்டு ஓட ஓட துரத்தி உன் ஃப்ரெண்டே உன் மூஞ்சில காரி துப்புற மாதிரி பண்ணல, என் பேரு கனிமொழி கிடையாதுடா.
ஏய் கலை, எப்படா வந்த? பங்காளி, என்ன பங்காளி சொல்லாம கொள்ளாம வந்துவிட்ட? ஆ, இதெல்லாம் நானே வந்துதான் தெரிஞ்சுக்கணுமா?
வா கனி, வாமா. வந்ததுல இருந்து என்னம்மா வாசலே நிக்கிற? வா உள்ள வந்து உட்காருமா.
என் பொண்ணு இந்த மாதிரி தரையில எல்லாம் உட்காந்து பழக்கமே இல்லை. அவ கட்டியிருக்கிற சேலையோட விலை இருபத்தஞ்சாயிரம்.
பிரசிடண்ட் ஐயா, சேரெல்லாம் வாங்கி தான் வச்சிருக்கோம், வாங்கய்யா. ஆ பரவாயில்லப்பா, என் மாமியார் வீடு தானே, தரையா இருந்தா என்ன வெட்ட வெளியா இருந்தா என்ன? அத்தை நீங்க வாங்க, நம்ம உள்ள போலாம். எங்க வீரா, என்ன நீங்க அப்பா உங்களுக்காக பட்டு வெட்டி சட்டை எடுத்துட்டு வந்தாங்களே, அது போட்டுக்கலையா? அத்தை நீங்க அவர்கிட்ட எடுத்து கொடுக்கலையா? தம்பி கடை வரைக்கும் போயிட்டு இப்பதான் வந்தா, இந்த இந்த இப்ப எடுத்து கொடுக்குறேம்மா.
பங்காளிக்கு பட்டு வேட்டி சட்டையெல்லாம் பிடிக்காது. என்ன பங்காளி?
ஆ ஆமா, எனக்கு அந்த மாதிரிலாம் துணியெல்லாம் பிடிக்காது.
ஏய், நிச்சயத்துக்கு எல்லாம் பட்டு வெட்டி சட்டை தான்டா கட்டுவாங்க, இருக்கு போய் மாத்திக்கிட்டு வா. அத்தை உங்க பையன் நம்ம சொல்றதெல்லாம் கேட்க மாட்டார் போல, அவங்க ஃப்ரெண்டு வாயில இருந்து சொன்னதான் கேட்பார் போல இருக்கு. அட ஆமாமா பரவாயில்லையே, ரெண்டு பேரையும் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இருக்கட்டும், அவங்க ஃப்ரெண்டுக்கு என்ன விருப்பமோ அதையே அவங்க செய்யட்டும். பாருடி தங்கம், ஐயோ நாம கூட அப்படியெல்லாம் நினைச்சு பார்க்கல. ஐயோ கடவுளே, டா பாருடா பாரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். வாங்க சம்பந்தி, வந்து நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காந்து பேசலாம்ல.
இந்த உட்காந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு? பொண்ணு பிடிவாதமா இருக்கா, கட்டினா உங்க பையனை தான் கட்டுவாளாம். நமக்குள்ளே பேசி முடிச்சுக்கிட்டா எப்படி? ஊர்ல நாலு பேரை கூப்பிட்டு வச்சு பேச வேணாமா? ஊர்ல முக்கியமான ஆளு நீதானையா? இந்த குடும்பத்துக்குன்னு யாரு இருக்கா? இல்ல நீங்க தான் கூப்பிட்டா நாலு பேர் வரப்போறாங்களா? ஊர்காரங்க எல்லாரும் கோயில்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எவனும் வரமாட்டான். பாருமா, ஆவணி மாசம் ஆரம்பிச்சிடுச்சு, ஆவணி கடைசியில கல்யாணத்தை வச்சுக்கலாம். இதுதான் என் முடிவு. கல்யாணத்துக்கு ஒரு ரூபாய் கூட நீங்க செலவு பண்ண வேணாம். என்னம்மா கனி?
சரிப்பா, நீங்க சொன்ன சரிதான். எதுவா இருந்தாலும் இவங்க கிட்ட பேசுறதை விட அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டா ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறப்பா.
இப்ப கலையரசா பெரிய மனுஷா சொல்லுப்பா, எங்களால முடிஞ்ச செலவையும் நாங்களும் பாத்துக்குவோம். கல்யாணத்துக்கு ஆளுக்கு பாதி பாதி செலவு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து என்னென்ன பொண்ணுக்கு செய்யணுமோ எல்லாமே செய்வோம்.
அப்புறம் என்னப்பா, அதான் சொல்லிட்டாங்கல்ல அப்பா, அப்புறம் அது விஷயம்
அதான் மறந்துட்ட பாருமா. இங்க பாருங்கம்மா, எனக்கு இருக்கிறத ஒத்த பொண்ணு, இது வரைக்கும் என் பொண்ணு என்னைய பிரிஞ்சுதான் இருந்துட்டா. இந்த கல்யாணமே உள்ளூருக்குள்ளேயே ஆக போகுது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, கல்யாணத்துக்கு பிறகு உங்க மையன் என் வீட்டுல தான் இருக்கணும்.
என்னது, கல்யாணத்துக்கு பிறகு நான் வந்து உன் வீட்டுல இருக்கணுமா? பாருங்க, அதெல்லாம் என்னால முடியாது. ஊருக்குள்ள என் மரியாதை என்ன ஆகுறது? மாமியார் வீட்டுல உட்காந்து சாப்பிட்டு நான் என்ன முட்டா பயலா?
நீங்க ஏன் மாமியார் வீடுன்னு நினைக்கிறீங்க? எங்க அப்பாவுக்கு பிறகு எல்லாமே நீங்க தானே.
எங்க ஆத்தாவுக்கு இருக்கிறது ஒரு பிள்ளைதான், அவன் உங்க கூட வந்துட்டானா அப்புறம் இந்த ரெண்டு பேரையும் யார் பாத்துக்கிறது?
அதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்பட தேவையில்லை. இவங்க ரெண்டு பேருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே நாங்க செஞ்சிருவோம். உங்களை பாத்துக்கிற சம ஒண்ணும் உங்களுக்கு வந்துடாது, புரியுதா?
அது இவங்களை பாத்துக்கிறது எனக்கு சுமையா? இது என் ஆத்தா, அது என் அப்புச்சி. நீ என்ன இவங்களை பாத்துக்கிறது? என் மச்சான் இல்லைன்னா நான் இருக்கேன்.
ஏய் என்னடா, அப்ப நீ ஏன் என்னைய கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருப்ப போலயே? இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஐயா இருக்கட்டும் ஐயா, நம்ம வீட்டுல அந்த அளவுக்கு வசதியும் இல்ல, வசதியா வாழ்ந்த புள்ள, எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். என்ன
என்னம்மா கனி பாத்தியம்மா, அவன் அவனும் நம்ம வீட்டுல வந்து வாழுறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா பாரு, ஐயோ கடவுளே, அசிங்கம் அசிங்கம், அப்பாவுக்கு அசிங்கம் இது.
பா இருக்கட்டுப்பா, ஆரம்பத்துல எல்லாம் அப்படிதான் இருக்கும், அப்புறம் எல்லாம் நமக்கு பக்கம் வந்துடும்.
என்ன பேசுறதெல்லாம் பேசி முடிச்சாச்சா? வேற எதுவும் கண்டிஷன் வச்சிருக்கீங்களா?
இப்போதைக்கு இதுதான், இனிமே எதுவும் இருந்துச்சுன்னா அப்ப அப்ப சொல்றோம். அத்தை அவ்வளவுதான், உங்களுக்கு கல்யாணத்துல விருப்பம் தானே? சரிம்மா, எனக்கு பூர்ண சம்மதம். சொன்ன மாதிரியே சொன்ன தேதியிலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
வர வேண்டாமா, கிளம்பலாமா?
அப்பா நீங்க போங்க, நான் வரும்பொழுது என்னுடைய அவர் கூட வரேன். அவர்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும். என்ன மிஸ்டர் கலை, உங்க ஃப்ரெண்டு கிட்ட நான் தனியா பேசலாமா?
அதை என்னத்துக்கு என்கிட்ட கேக்குற? போய் பேசு, நான் என்ன வேணாம் நான் தடுக்கிறேன்?
அப்படிலாம் இல்ல, நீங்க சொல்றதுதான் உங்க ஃப்ரெண்டு கேப்பார்னு சொன்னீங்கல்ல, அதுக்குதே.
போ போ போ, போய் பேசு பேசு. சரிம்மா பரவு, நான் கிளம்புறேன். எதுவும் செலவுக்கு படங்கன்னு வச்சிருக்கீங்களா? வேணுமா?
இல்லையா, அதெல்லாம் இருக்கு, வேணாமையா.
ஏதாவது அவசர தேவைன்னா வந்து கேளுங்க, தயங்காம. நான் வீட்டுல பொண்ணு எடுக்கிறீங்க, யாருக்கிட்டையும் போய் கை நீட்டி பணம் கட்டி என்னையும் அசிங்கப்படுத்துறாதீங்க. என்ன?
அப்படியெல்லாம் உங்களை எதுவும் அசிங்கப்படுத்துற மாதிரி நடந்துக்க மாட்டோமையா.
அலி இங்கே இருடா, என்னமா தனியா பேசணும்னு சொன்னாங்களே.
ஏலே, அந்த பிள்ளை தனியா பேசுறோம்னு சொல்லுது, என்னையும் எங்கே இருக்கிற?
டேய் இருடா, பயமா இருக்கு.
என்ன இப்ப வெட்டிடுவா போகுதே, பேசு. ஆ, நான் அந்த செவுத்து பக்கத்துல கொல்ல வாசல்ல தான் நிக்குவேன். ஏதோ ஒண்ணுன்னா உடனே கூப்பிடு.
நாங்க என்ன உங்க ஃப்ரெண்டை கடிச்சா தின்ன போறோம்? போங்க அந்த பக்கம்.
என்கிட்ட என்ன பேசணும்? நான் நல்லா என் அம்மாவையும் என் ஆச்சியும் பிளாக்மெயில் பண்ணி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டேன், அப்புறம் என்ன?
இங்க பாருங்க, நான் யாரையும் பிளாக்மெயில்லாம் பண்ணல. உங்களை எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால எங்க அப்பாட்ட சொன்னேன்.
இது எப்படிமா ஒரே நாளே பிடிக்கும்? எல்லாம் நம்புற மாதிரி இல்லையே. அந்த அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்? கீழே தள்ளி உன் இடுப்பை தான் உடைச்சேன். யாருக்கும் கீழே தள்ளி விட்டா பிடிக்கும்னா இதுதான் இல்ல புதுசா இருக்கு.
உங்களை பிடிச்சிருக்கு அவ்வளவுதான். உங்களுக்கு என்னைய பிடிச்சிருக்கான்லாம் கேட்க மாட்டேன், கண்டிப்பா பிடிக்காதுன்னு தெரியும். போக போக அப்படியே இருந்துடாம என்னையும் பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நடந்துக்கோங்க.
ஆ அப்படியெல்லாம் நடிச்சுக்கிட்டுலாம் என்னால இருக்க முடியாது, அதெல்லாம் தானா வரணும். என்னமோ என் அம்மாவும் என் ஆச்சியும் அழுததால தான் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன். என் நண்பன் இப்பவே வேணாம்னு சொன்னாலும் இந்த கல்யாணம் வேணாம்னு நான் பாட்டுக்கு போயிடுவேன். அவனும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு புடிவாதமா இருக்கான். என்னன்னு தான் தெரியல.
அப்போ உங்க நண்பன் சொல்றதுதான் கேட்பீங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் இப்படிதான் இருப்பீங்களா?
ஆமா, இதுல என்ன இருக்கு? இவ்வளவு நாளும் அவன் சொல்றது தானே கேட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமேலும் அப்படித்தான் இருப்பேன்.
ஹலோ, இனிமேலாம் அப்படி இருக்க முடியாது. கல்யாணம்லாம் ஆச்சுன்னா கூட வாழ போறவங்க பேச்சதான் கேட்கணும்.
அது அவங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. என்ன கிளம்பு கிளம்பு முதல்ல. அவங்க அப்பா கார் எடுக்கிறாரு பாரு, போ போ. என் கூட எல்லாம் வரணும்னா நீ நடந்துதான் வரணும்.
பரவாயில்ல,
அட போம்மா. அப்புறம் என்ன ஒண்ணு, கல்யாணத்துக்கு பிறகு உன் வீட்டுல வந்தா நான் கொடுத்துறோம் நடத்தணும் நீ நினைச்சு கூட பாக்காத.
அதெல்லாம் நான் நடக்கும்பொழுது தானா நடக்கும். இந்தா இப்ப நான் கிளம்புறேன் மாமா.
அது மாமாவா? மூஞ்ச உடச்சிட பாத்துக்கா.
ஆசையை கூப்பிட்டா மூஞ்சி உடச்சிருன்னு சொல்றீங்க. இப்ப என்னைய வேணாம் வேணான்னு விரட்டுறீங்க. கல்யாணத்துக்கு பிறகு பாருங்க, என் காலையே சுத்தி வருவீங்க.
ஆஹா, என்னைய கால சுத்துற நான் என்ன நினைச்சுக்கிட்டியா? அதெல்லாம் எந்த காலத்துலயும் நடக்காதடி. பாட்டி
அவங்களே பேசி முடிச்சிட்டியா? என்ன சொல்லிச்சு அந்த புள்ள?
அவ சொல்லுவா ஆயிரம். வாடா, மனசு ரொம்ப சரியில்லை, எங்கேயாவது வெளில போயிட்டு வரலாம்.
நான் நல்ல காரியம் நடந்திருக்கு, மனசு சரியில்லைங்கிற.
இது நல்ல காரியமா? இது எனக்கு கெட்ட காரியம்டா. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என்னைய பழி வாங்கிட்டீங்க. வா வா, ரெண்டு பேருக்கும் ஒன்னாதான் கல்யாணம் நடக்கணும். இப்பவுமே போய் அக்காட்ட போய் பூமாரிய பொண்ணு கேட்கறோம்.
போடா பைத்தியக்காரா, பூமாரிய பொண்ணு கேட்க போறானா?
ஏய், அப்போ உன் மனசுல என்னதான் இருக்கு? பூமாரி உன்னையே நினைச்சிட்டு இருக்கா?
எனக்கு யார் ஜோடி சேருவான்னு எனக்கே தெரியல. பூமாரியெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்.
ஏன்டா அந்த பிள்ளைக்கு என்ன குறைச்ச இப்ப?
வேணாங்கிறல்ல.
வேற யாரையும் லவ் சொல்றியா? விமலா, மாலா, கமலா
அவ்வளோலாம் ஒரு லிஸ்ட்ல இருக்காளுவதான். இருந்தாலும் அவ்வளோலாம் கல்யாணம் பண்ணி என்ன ஆக போகுது? சைட் அடிக்கிறதோட நிப்பாட்டிக்கணும்.
பிறகு வேற யாருதான்? ஏய், நீ முழிக்கிறத பார்த்தா மீனாட்சி.
இல்ல, அது நம்ம ஃப்ரெண்டோட தங்கச்சி.
வேற யாருடா?
தெரியலையே, எந்த மீனாட்சியோ காமாட்சியோ வரும்போது வருவா, பார்த்துக்கலாம்.
ஓ, பூமாரிக்கு நிலைமை?
அவளுக்கு உன்னைய மாதிரி ஒரு நல்லவனா பத்து கட்டி வைக்கலாம்னு தான் நினைச்சேன். ஆனா நீ இப்படி அத்துக்கிட்டு போவன்னு யாருக்கு தெரியும்?
நானா? ஏய் என்னடா பூமார்கிட்ட போய்
பார்க்கலாம்டா. ஆண்டவன் யாருக்கு யாரை எழுதி வச்சிருக்கான்னு யாருக்கு தெரியும். சரி வாடா போலாம். நான் உன் மாமனார் வீட்டுல கோயில்ல சோறு போடுறாங்களா, போய் சாப்பிட்டுட்டு வரலாம்.
பங்காளியே, இந்த புள்ள பேசுறதெல்லாம் பார்த்தா வருங்காலத்துல நாம ஒரு பிரசிடென்ட் ஆயிடுவோமோ?
ஆனா நல்லதுதான், ஊருக்கு எதுவும் நல்லது நடக்கும்ல. இல்லை சரியான கூட்டத்துல போய் சேர்ற, இந்த இப்ப இருக்கிற மாதிரியே இருக்கணும். மாறிவிட்டா அவ்வளவுதான்.
ஏய் நான் உன் நண்பன்டா, உண்மைக்காக இருக்கிறவன் நானு, புரியுதா?
சும்மா விளையாட்டுக்கு தெரியணும் சொன்னேன்டா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
சரி வா, நம்ம ஃப்ரெண்டோட பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை விட்டுட்டு போலாம். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க அதிவீரன். இது என் நண்பன் கலை. உங்களை பார்த்தே பல நாள் ஆகுது.
உப்புக்காக ஆரம்பிச்ச நேரமா என்னவோ நமக்கு எல்லாம் புட்டுக்கிட்டு போச்சு. வாங்க, இன்னைக்கு குரல் மாறி இருக்கிறதுலே தெரியும் உடம்பு ரொம்ப முடியல. இன்னைக்குள்ள எப்படியாவது சரியாக்கிடுவான். நாளையில இருந்து சரியா வந்து நம்மளுடைய தொடர் வரும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், யாருக்கு யாரு ஜோடியா போடுறது? பழைய மாதிரியே கலையும் கனியுமா இல்ல வீராவும் கனியுமா?
நீங்க தான் சொல்லணும்.
மறக்காம நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் போட்டு விட்டுட்டு யாருக்கு யார் ஜோடியா வேணும்னு அப்படியே உங்க கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு போங்க.
இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். வாரம்.